என்ன ரேவதியே, இன்ன வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்க?
ஏன் சாப்பிடக்கூடாதா?
தட்டு பூரா சில்லி வச்சிருந்தா அதே காணும்.
சாப்பிட்டுட்டேன், ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டேன். நீங்களாம் வேணான்ட்டீங்க, உங்களுக்கு வேணான்ட்டீங்க, அதனால நான் சாப்பிட்டுட்டேன். பிரியாணி சாப்பிட்டுட்டேன், முக்கிய முக்கிய சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தயிர் பச்சடிலாம் இருக்குது, சாப்பிடணும். நான் வேறு டயட்டில் இருக்கேன்ல,
ம், பார்த்தா தெரியுது, நல்லா தெரியுது.
டெய்லி ஜூஸ் குடிக்கிறேன், டெய்லி ஜீரக தண்ணி குடிக்கிறேன், உடம்ப குறைக்கிறேன். அப்போ ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும்ல, நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும், சாப்பாட்டுக்கெல்லாம் குறையக்கூடாது, அப்போ தான் உடம்பு குறையும், சரியா? ஏன்னா நான் வந்து டயட்டில் இருக்கேன்.
தெரியுது பார்த்தாலே.
டயட்டில் இருக்கேன்னா சாப்பாடு கம்மியாக சாப்பிடணும்லாம் கிடையாது.
ஆ
நம்ம அது கரெக்டாக கண்டினியூவாக நம்ம பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்
மெதுவாக ஞாயிற்றுக்கிழமை பொறுமையாக உட்காந்து சாப்பிடலாம். கஷ்டப்பட்டு சமைச்சேன், வேலையெல்லாம் செஞ்ச டயர்டில் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் ஈஸியாக வந்து உட்காந்துட்டு டக்குன்னு சாப்பிட்டு சீக்கிரம் எழுந்துச்சு ஓட்டிங்க. சின்ன பிள்ளைங்க, நான் அப்படியே நான் எனக்கு வயசாயிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன்,
வயசானதுனால குக்கரை காலி பண்ணிட்ட, அப்படி தானே?
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து காளான் சில்லி, இது வந்து
என்ன வேணா பண்ணு, ஆனால் வயிறு வெடிக்காமல் இருந்தால் சரிதான்.
mushroom chilli, mushroom biryani, onion தயிர் ஆனியன், சரிங்களா?
ரை-
இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு.
ம்
சாப்பிட்டுட்டேன். பட் இதை கொண்டு போய் கொட்டலான்னு பார்த்தா வயிறு ஃபுல்லாக தான் ஆயிடுச்சு. இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது, கொட்ட மனசு வரல, காசு இல்லை, இதெல்லாம் ஒவ்வொரு அரிசியும் காசு இல்லையா, அதனால் கொட்டக்கூடாது. அதனால் வந்து ட்ரை பண்ணி மெதுவாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஓ ம்
உங்களுக்கு வேணுன்னா நீங்களும் சாப்பிட வேண்டியது தானே, ஏன் எழுந்திரிச்சு ஓடுனீங்க?
எங்களுக்கு வயிறு சின்னது, அதனால போயிட்டோம்.
ஆமாம், என் வயிறு பெருசு. நான் காலையில் ஜீரக தண்ணி குடிக்கிறதால அதுலேயே நான் கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்.
ம்
அதனால தான் சாப்பாடு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடலாம். அதில் உள்ள சத்து
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், ஒரு குக்கர் சோறு சாப்பிட முடியாதுல்ல.
அது எல்லாமே சத்து பூரா அந்த தண்ணியிலே போயிடுது. தண்ணி குடித்தா எல்லாம் போயிடுது. அதனால ஹெல்த்தியாக சாப்பிட்றேன்.
இது பேர் ஹெல்தி.
ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து காளான் பிரியாணி, காளான் சில்லி, இதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல்.
சரிதான்.
உங்கள் வீட்டு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்காதீங்க, சரியா? பிள்ளைங்களை பாரு.